Sir, நான் வலங்கைமான் ரிட்டையர்டு எஸ்ஐ. 33 சர்வீஸ் பண்ணி சார், போலீஸ் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது மன்னார்குடிக்கு வந்து எங்கள் சங்க மீட்டிங்குக்காக நாங்கள் போனோம். அப்போ மன்னார்குடி டிஎஸ்பியும் மன்னார்குடி இன்ஸ்பெக்டரும் வந்து எங்களுக்கு வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு வாங்க சொல்லி கனிவாக பேசுனதுனால நான் வந்து முதல்ல விருப்பம் இல்லை எங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டிக்கு போகிறதுக்கு. அவங்க பேசுனதுனால ஒரு 40 பேர் வில்லிங் கொடுத்தோம். அதன் பிரகாரம் வந்து நாங்கள் வில்லிங் பெட்டிஷன் அங்கேயே வந்து ஒரு ஃபார்ம் எடுத்து வந்தாங்க. அதில் வில்லிங் பெட்டிஷன் கையெழுத்து வாங்கிட்டாங்க. அப்புறம் நன்னிலத்துக்கு தொகுதிக்கு டியூட்டி போக சொன்னாங்க. அங்கே போயிட்டோம். நன்னிலம் டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து தகவல் சொன்னாங்க. அதன் பிறகு பட்டுவசலாம் கொடுத்தோம். அதன் பிறகு இப்போ நேற்று வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்து உங்களுக்கு டியூட்டி போட்டிருக்குது, திருவாரூர் ஏஆர் கிரவுண்டில் வந்து ஃபால் ஆகுங்க, காலைல 8 மணிக்கு, நேற்று 17ஆம் தேதி காலைல 8 மணிக்கு ஃபால் ஆகுங்க சொல்லி தகவல் சொன்னாங்க டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து. அதன் பிரகாரம் வந்தோம். வந்து அங்கே 3 தொகுதி 4 தொகுதியாக பிரித்தாங்க. அதாவது திருத்துறைப்பூண்டி சட்டசபை தொகுதி, மன்னார்குடி சட்டசபை தொகுதி, திருவாரூர் சட்டசபை தொகுதி, நன்னிலம் சட்டசபை தொகுதி பிரித்தாங்க. அதில் நாங்கள் கடைசி நன்னிலம் தொகுதி கடைசியாக வச்சு எங்களை உட்கார வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு திருத்துறைப்பூண்டி தொகுதி, மன்னார்குடி தொகுதி, திருவாரூர் தொகுதியெல்லாம் அனுப்பிச்சு டியூட்டி போட்டு அனுப்பிச்சாங்க. திருவாரூர்லேயும் கொஞ்சம் பாதி பேர் அனுப்பலை. அந்த அதுக்கடையில் வந்து எல்லாம் எஸ்பி வந்து திரு விஜயகுமார், அவங்க ஏடிஎஸ்பி திரு ஈஸ்வரன் அண்ட் ஒரு பாஸ்கரன் எலெக்ஷன் டிஎஸ்பி ஒருத்தவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணாங்க. அதுக்கும் பிறகு எங்களை 5 மணிக்கு கூப்பிட்டாங்க சார். காலையில் 8 மணிக்கு வந்து நாங்கள் அந்த சாமியார் வந்து வெயிலில் உட்காந்துருந்தோம். எங்கள் நன்னிலம் தொகுதியும் திருவாரூர் தொகுதியில் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட பேரையும் ஒரு சாயங்காலம் 5 மணிக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் எனக்கு வந்து மொபைல் பார்ட்டி வந்து 114 கழிப்பேட் பூத்துன்னு டியூட்டி போட்டாச்சு. எனக்கு டியூட்டி போட்டு அந்த பூத்தில் ஓட்டு போகிறதுக்குள்ள இது 12 பி பாம்பு கொடுத்துட்டாங்க எனக்கு. அதன் பிறகு வந்து இப்போ அந்த மொபைல் ஆஃபீஸில் ஃபால் ஆனதும் அங்கே டிஎஸ்பி எஸ்பி மூணு உட்காந்துக்கிட்டு, உங்கள் பேர் செல்வம், நீங்கள் வந்து ரிட்டையர்ட் எஸ்ஐ, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, நீங்கள் போகலாம், ஒத்த வழியில் சொல்லி சார் அனுப்பிச்சுட்டாங்க சார். கண்ணீரோடு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம் சார். எங்களுக்கு காலையிலேருந்து சார், காலையிலேருந்து 8 மணிலேருந்து வந்து வெயிலில் உட்கார வச்சு சாயங்காலம் 5 மணிக்கு கூப்பிட்டு ஒத்த வரி சார், எங்களை வந்து ஒத்த வரியில் உங்களுக்கு டியூட்டி இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு பணம் இல்லை சார், சாரி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி சொல்கிறாரு.
வந்து வெளில வந்துட்டோம் சார். நாங்கள் எங்கள் வீட்டில் சொன்னாங்க சார், ஒரு சொல்லிடுறேன், வீட்டில் உங்களுக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நீ போகாதீங்க சொன்னாங்க. அதை கேட்காம போலீஸ் மேலே உள்ள ஈர்ப்பு காரணமாக நான் வந்து இந்த பணிக்கு போனோம். இல்லை, நான் அதுக்கு முந்தைய பில்டிங்கே கிடையாது எங்களுக்கு போகிறதுக்கு. இந்த டிஎஸ்பி, மன்னார்குடி டிஎஸ்பி இங்கே சங்கத்தில் வந்து எங்களுக்கு ஒரு கனிவாக பேசுறதுனால அந்த டியூட்டிக்கு போனோம். ஒரு ஆர்வ கோளாறில் போனது தான் இது. பணத்துக்காக நாங்கள் போகல, டியூட்டிக்கு போகல. எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, நான் அப்பயே சொன்னால் நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இப்போ தான் நீங்கள் அடங்குவீங்கன்னு சொல்கிறாங்க வீட்டில். காலையிலேருந்து சார் 8 மணி வந்து எங்களை பார்லிமெண்ட் உட்கார வெயிலில் உட்கார வச்சு சாயங்காலம் 5 மணிக்கு வெயிலில் தான் சாமியால பந்தலில் வெயிலே உட்காந்துருந்தோம். சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்க, நம்ம அதை மறுக்கக்கூடாது. நம்ம சாயங்காலமாக வந்து போட்டு வெயிலில் உட்கார வச்சு எங்களை அலக்கழிச்சு சாயங்காலமாக வந்து எங்களுக்கு மன உளைச்சலையும் அவமானத்தை ஏற்படுத்தினா அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும் சார்.